வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் நிகழ்ச்சியில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். பெரியவங்கன்னா யாரு, பெரிய ஆள்னா யாரு, சின்னவங்கன்னா யாரு? சார், ரொம்ப குண்டா இருக்கிறவங்க பெரியவங்க, சிறுசா இருக்கிறவங்க சின்னவங்க அப்படி சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா உடல் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். வழக்கமா சராசரியா ஒரு மனிதனால செய்ய முடியாத ஒரு வேலையை யார் செய்யறாங்களோ அவங்க தான் பெரியவங்க. செயற்கரிய செயற்கு அரிய, செய்வதற்கு கஷ்டமான ஒரு காரியத்தை செய்பவர் தான் பெரியவர். சின்னவங்கன்னா அப்படி செய்ய முடியாது. சிறியார் செயற்கு அரிய செய்கலாதார், செய்ய முடியாது. அப்ப அளவுகோல் என்ன? நீங்க பெரியவரா சின்னவரா அப்படின்னா நினைச்சு பாருங்க. செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கு அரிய செய்கலாதார் பெரியவர். அப்படி பெரியவர் அப்படின்னு பெரியார்னு இந்த உலகம் நம்மளை சொல்லணும்னா நம்ம என்ன செய்யணும்? கடினமான உழைப்பு. மதிப்பிற்குரிய தந்தை பெரியார் வயதான காலத்தில் கூட கையிலே மூத்திர பையை பிடித்து கொண்டு நாடு முழுதும் அவர் கருத்துக்களை பரப்பினார். மூட நம்பிக்கையின் முடைநாற்ற சுடுகாட்டில் அவர் தன்னுடைய வார்த்தைகளால் பதியம் போட்டு நல்ல நல்ல செடிகளை விளைக்க வைத்தார். அவரை பார்த்து ஒருத்தர் கேட்டார், கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்றீங்களே, கடவுள் நேரில் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னார். அவர் அதுக்கு சொன்னார், கடவுள் இருக்காருன்னு சொல்லுவேன்னார். எவ்வளவு எளிமையான ஆனால் சிந்திக்க வைக்க வேண்டிய ஒரு பதில் பாருங்க. அவர் பெரியார். ஏன் பெரியார்? மற்றவர்களால் செய்ய முடியாத காரியத்தை அவர் செய்தார். இன்றைக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலினத்தவர்கள், பொருளாதாரத்திலே நலிவுற்றவர்கள் எல்லாம் இன்று மிக பெரும் பதவிகளுக்கு வந்திருக்கிறார்கள் இல்லையா? அதற்கெல்லாம் மூல காரணம் மதிப்பிற்குரிய தந்தை பெரியார் என்றுதான் வரலாறு சொல்லுகிறது. எனவே அப்படி வரலாறு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், தன்னுடைய வசதி குறித்து, தன்னுடைய சௌகரியம் குறித்து கவலைப்படாமல் கடுமையாக உழைப்பது. அப்படி பெரியவர் ஆகணும்னா என்ன செய்யணும்? கடுமையாக உழைக்கணும். கடுமையாக உழைக்கிறதுன்னா மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்வார், செவ்வி அருமையும் பாரார், கருமமே கண்ணாயினார். கடின கடினமான உழைப்பு இருந்தாதான் பெரியாள் ஆக முடியும். அப்ப கடினமான உழைப்புக்கு எதெல்லாம் தடை? மெய் வருத்தம். உடம்பு சொல்லும், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடு. இது ரெண்டும் சோம்பேறித்தனத்தை வளர்க்கும். அதனால மெய் வருத்தம், மெய்யினா உடம்பு, உடம்பு பண்ற பிரச்சனையை நீங்க கவனமா பார்க்கணும். தூங்குன்னு சொல்லும், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லும். நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, கேட்கக்கூடாது. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், தூக்கம், எவ்வவர் தீமையும் மேற்கொள்வார். இந்த உலகத்தோட வேலையே என்னங்க? நம்ம ஏதாவது ஒரு லட்சிய பாதையில போய்கிட்டு இருந்தா நம்மளை அந்த பாதையிலிருந்து தள்ளி விடுறது, அந்த பாதையிலிருந்து விலக்கிறதாங்க இந்த உலகத்தோட வேலை. அது நம்மளை தொந்தரவு பண்ண வரல, நம்ம லட்சியம் எவ்வளவு கனமானதுன்னு சோதிக்க வந்திருக்கு. அதான். ஆகவே தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, எவ்வவர் தீமையும் மேற்கொள்வார். யார் யார் கிண்டல் பண்ணாலும், அதான் சொல்றமே, உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, யாரும் எதையோ பேசட்டுமே மனசை பார்த்துக்க நல்லபடி அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் சொல்றார். ஆகவே அப்படி சொல்லுகிறத மனசுல நீங்க வச்சுக்கோங்க. செவ்வி அருமையும் பாரார். இளைய தலைமுறையே, இந்த இளம் பரு பருவத்து வியாதிகள் எத்தனையோ இருக்கு இல்லையா? பதின் பருவத்தில் வருகிற பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இனக்கவர்ச்சி, வேறு வித சில சிக்கல்கள் எல்லாம் இருக்கு. அதிலெல்லாம் ஆட்பட்டு விடக்கூடாது. அப்படி ஆட்பட்டு விடாமல் உடம்பு சுகம், உடம்பு வசதி அதை பார்க்காம, பசி பார்க்காம, தூக்கம் பார்க்காம, மற்றவங்க திட்டுற திட்ட மனசுல போட்டு வருத்தப்பட்டுக்காம, எதையும் பெரிதாக நினைத்து கொள்ளாமல் லட்சியமே நோக்கம் என்கிற ஒரு ஆற்றல் உடையவர்கள் தான் பெரியவர்களாக ஆக முடியும். அவங்க தான் பெரியவங்க. காந்திய ஒரு தடவை நயாகரா நீர்வீழ்ச்சி பற்றி பேசிக்கிட்டு காந்தியை பார்க்க சொன்னாங்களாம். நயாகரா நீர்வீழ்ச்சி ரொம்ப மேலேருந்து தண்ணி கீழே விழுகும், எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னாங்களாம். காந்தி சொன்னாராம், அதை விட பெரிய நீர்வீழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன், மழை பெய்யறப்பன்னாராம். அப்படி தானே, வானத்திலிருந்து எவ்வளவு தூரத்திலிருந்து எவ்வளவு உயரத்திலிருந்து தண்ணி கீழே கொட்டுது.
அப்படி கொட்டுறப்போ சத்தம் வரும். அதே மாதிரி தான் அருவி, அருவி கொட்டுறப்போ சத்தம் வரும். அது சத்தம் அல்ல, சங்கீதம் பாங்க. ஆனால் அந்த அருவியினுடைய சங்கீதத்துக்கு மூல காரணம் என்ன? அதனோட வழியிலே இருக்கிற கற்கள், தடை கற்கள். அந்த தண்ணீரினுடைய ஓட்டத்தை தடுத்து நிறுத்துகிற கற்களால தான் அந்த அருவிக்கு அந்த சங்கீதத்தை உற்பத்தி செய்ய முடிகிறது. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நம்ம பெரியவர் ஆகிறதுக்கு நிறைய தடைகள் வரும். அந்த தடைகளை தான் நம்ம தாண்டணும். அதுக்கு இந்த திருக்குறள் பெரியவர் ஆகணும் அப்படிங்கிற வெறி உதவி செய்யும். உங்களுக்குள் அந்த வெறியை உண்டாக்கும். இன்றிலிருந்து அந்த வெறி உங்களுக்குள் வரட்டும். நாளை மறுபடியும் இதே நேரம் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural நிகழ்ச்சியில் மீண்டும் திருக்குறளோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.